ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இந்த நொடி ஓடிக்கொண்டிருக்கும் உன் மன கஷ்டத்தை தீர்க்கவே இந்த இரவு பொழுதில் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ள கஷ்டங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்கு தான் நீ வாழப்போகின்றாய்? உன் மனதிலிருந்து நிம்மதியையோ எப்போதோ நீ இழந்து விட்டாயே. அமைதி என்பது வெறும் வார்த்தைகள் மட்டும்தானே உனக்கு இருக்கின்றது, உன்னுடைய மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்றும் உன்னுடைய உடலையும் சேர்த்து பாதித்து கொண்டிருக்கிறது நிலைக்கு உன்னை தள்ளி வைத்திருக்கிறது. அதை நீ கவனித்தாயா? கஷ்டத்தை மட்டுமே எப்போதும் நினைத்து கொண்டிருக்கின்றாயே, ஏன், எதற்காக, ஏன் இப்படி செய்கின்றாய்? எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நீ நகர்த்தி வருகின்றாய். மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். உன் உடலும் தளர்ந்து போய் கொண்டிருக்கிறது. அதை கவனித்தாயா? நீ நன்றாக இருந்தால்தானே உன்னை நம்பி இருக்கும் அந்த உறவுகள் நன்றாக இருக்கும். உனக்கு பிறந்த குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நான் சொல்வது போலவே செய்துவிடு. நீ கட்டியவர்கள், உன்னை சேர்ந்தவர்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நான் சொல்வது போலவே செய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது என்கிறாயே, கோபத்தை விட்டு பாரேன். என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என மனதில் தவித்துக் கொண்டிருக்கின்றாயே, ஏன் நான் உனக்கு இல்லையா? உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். தினமும் உன்னோடு பேசிக்கொண்டுதானே இருக்கின்றேன். அது எல்லாம் உன் செவிக்கு சேரவில்லையா? உனது துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டது. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாகவே ஆட்கொள்ளப் போகிறது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நீ நடக்கப் போகிற நிலைமைக்கு வரத்தான் போகின்றாய். உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும் என என்னை நம்பி வந்து விட்டாய். என்னை நம்பி வந்த பிறகு ஏன் இந்த அச்சம், பயம், கவலை, குழப்பம் எல்லாம்? எல்லாவற்றையும் நீ விட வேண்டியதானே? நான் அன்றே சொன்ன அல்லவா, நீ என்னை நம்பி எப்பொழுது என் பெயரை உன் நாவில் நீ உச்சரித்தாயோ அப்பொழுதே என்னுடைய எல்லாவற்றையுமே உனக்கு கொடுத்து விட்டேன். உன்னுடைய எல்லா பொறுப்பையுமே நான் வாங்கிவிட்டேன். உன்னை பாதுகாப்பது என்னுடைய பொறுப்பு என்று உனக்கு ஏற்கனவே நான் வாக்குறுதி கொடுத்திருப்பேன். அதை நீ மறந்துவிட்டாய் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், உன் வாழ்க்கை, உன்னை சுற்றியவர்கள் எல்லாம் என்னுடைய பொறுப்பு. எனது வாக்குறுதியை காப்பாற்ற, நான் உனக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவேன். கவலைப்படாதே. உன் வார்த்தையை காப்பாற்ற நீ எத்தனை முறை என்னை தேர்ந்தெடுத்தாய். எனது வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபட மாட்டேனா? உனக்கு கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்ற மாட்டேனா? நிச்சயம் நடக்கும். உன் மனதில் உள்ள கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. உன்னை நம்பி இருக்கும் அந்த குழந்தைகளை பார். உன்னை நம்பி இருக்கும் பிள்ளைகளை பார். உன்னை நம்பி இருக்கும் பெற்றோர்களை கவனி. உனக்காகவே வந்த உன் துணையை கவனி. அவர்கள் நினைத்துப்பார். உன் வாழ்க்கையில் அவர்கள்தான் முக்கியம். மனதை போட்டு சங்கடத்தில் ஆட்கொள்ளாதே. உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும். நல்லது நடக்கும்.